ஒரு வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் ஆன்சர்ஸோட பார்க்க போறோம். இன்னைக்கான முதல் கேள்வி, சமீபத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பாக்லான் பகுதி எங்கு அமைந்துள்ளது? சமீபத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பாக்லான் பகுதி எங்கு அமைந்துள்ளது? இந்த கேள்விக்கான 4 ஆப்ஷன்ஸ் பார்த்தலாம். Option A Kenya, option B Afghanistan, option C Namibia, option D Iran. சமீபத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பாக்லான் பகுதி எங்கு அமைந்துள்ளது? சரியான பதில் ஆப்கானிஸ்தான். அடுத்ததா இன்னைக்கான இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். 2024ஆம் ஆண்டு தேர்தலில் நாட்டிலேயே அதிக எண்ணிக்கையில் நோட்டா வாக்குகள் பதிவான தொகுதி எது? 2024ஆம் ஆண்டு தேர்தலில் நாட்டிலேயே அதிக எண்ணிக்கையில் நோட்டா வாக்குகள் பதிவான தொகுதி எது? கேள்விக்கான options: option A Indore, option B Nabarangpur, option C Bastar, option D Araku. 2024ஆம் ஆண்டு தேர்தலில் நாட்டிலேயே அதிக எண்ணிக்கையில் நோட்டா வாக்குகள் பதிவான தொகுதி எது? சரியான பதில் இந்தூர். அடுத்ததா இன்னைக்கான மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்த்திடலாம். இன்னைக்கான மூன்றாவது கேள்வி, 2023ஆம் ஆண்டில் அதிக அளவில் சூரிய மின் ஆற்றலை உற்பத்தி செய்த நாடு எது? 2023ஆம் ஆண்டு அதிக அளவில் சூரிய மின் ஆற்றலை உற்பத்தி செய்த நாடு எது? கேள்விக்கான options: option A America, option B China, option C India, option D Brazil. 2023ஆம் ஆண்டில் அதிக அளவில் சூரிய மின் ஆற்றலை உற்பத்தி செய்த நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் சீனா. அடுத்ததா இன்னைக்கான நான்காவது கேள்வி. இன்னைக்கான நான்காவது கேள்வி, பழவேற்காடு ஏரி என்பது யாது? பழவேற்காடு ஏரி என்பது யாது? இந்த கேள்விக்கான 4 ஆப்ஷன்ஸை பார்த்துடலாம். ஆப்ஷன் ஏ மிகப்பெரிய இயற்கை ஏரி, ஆப்ஷன் பி மிகப்பெரிய நன்னீர் ஏரி, ஆப்ஷன் சி இரண்டாவது பெரிய உவர் நீர் ஏரி, ஆப்ஷன் டி மிகப்பெரிய செயற்கை ஏரி. பழவேற்காடு ஏரி என்பது யாது? கேள்விக்கான சரியான பதில் இரண்டாவது பெரிய உவர் நீர் ஏரி. அடுத்ததான் இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். ஷாக்ஸ்காம் பள்ளத்தாக்கு எதன் ஓர் அங்கமாகும்? கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி, ஷாக்ஸ்காம் பள்ளத்தாக்கு எதன் ஓர் அங்கமாகும்? கேள்விக்கான options: option A Sikkim, B Assam, C Arunachal Pradesh, D Jammu Kashmir. Shaksgam பள்ளத்தாக்கு எதன் ஓர் அங்கமாகும்? கேள்விக்கான சரியான பதில் ஜம்மு காஷ்மீர். அடுத்ததா இன்னைக்கான ஆறாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இன்னைக்கான ஆறாவது கேள்வி, புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட பாட்டிலிப்ஸ் சந்திராயினி என்பது யாது? புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட பாட்டிலிப்ஸ் சந்திராயினி என்பது யாது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ நீர்க்கரடிகள், ஆப்ஷன் பி பவளப்பாறைகள், option C bacteria, option D நட்சத்திர மீன். புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட பாட்டிலிப்ஸ் சந்திராயினி என்பது யாது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ நீர்க்கரடிகள். இன்னைக்கான ஏழாவது கேள்வி, 2025ஆம் ஆண்டு PWF உலக இளையோர் சாம்பியன்ஷிப் போட்டியினை நடத்த உள்ள நகரம் எது? 2025ஆம் ஆண்டு BWF உலக இளையோர் சாம்பியன்ஷிப் போட்டியினை நடத்த உள்ள நாடு எது? Option A Gurugram, option B Chennai, option C Jaipur, option D Guwahati. இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி கவுஹாத்தி. அடுத்ததா இன்னைக்கான எட்டாவது கேள்வி, இன்னைக்கான கடைசி கேள்வி, இந்தியாவுடனான நட்புறவு ஒப்பந்தத்தில் இந்தோனேஷியா கையெழுத்திட்ட ஆண்டு எது? இந்தியாவுடனான நட்புறவு ஒப்பந்தத்தில் இந்தோனேஷியா கையெழுத்திட்ட ஆண்டு எது? கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸை பார்த்தரலாம். ஆப்ஷன் ஏ 1954ஆம் ஆண்டு, ஆப்ஷன் பி 1951ஆம் ஆண்டு, ஆப்ஷன் சி 1984ஆம் ஆண்டு, ஆப்ஷன் டி 1975ஆம் ஆண்டு. கேள்விக்கான சரியான பதில் 1951ஆம் ஆண்டு.